ஆத்தா எங்கும் நல்ல குட்டியம்மா ஏக அந்த காளியம்மா, எங்கும் நல்ல குட்டியம்மா ஏக அந்த காளியம்மா. தொட்டாலும் கை மணக்கும் தொட்ட இடம் பூமணக்க சில்லுக்க ஆத்தா சில்லுக்க காளியம்மா சில்லுக்க சில்லுக்க வராளே, ஏன் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா தாய் போல காத்திருப்பா தங்க முகத்தழகி, இவ தாய் போல காத்திருப்பா தங்க முகத்தழகி. எங்கிருந்து அழைத்தாலும் எங்கிருந்து அழைத்தாலும் எங்க குரல் கேட்டு வருவான் சில்லுக்க ஆத்தா சில்லுக்க காளியம்மா சில்லுக்க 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 ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. எப்படி எப்படி தங்கையம்மா தொட்டாலும் கை மணக்கும் துன்பமெல்லாம் தூரம் ஓடும் சில்லுக்க ஆத்தாளே சில்லுக்க காளியம்மா சில்லுக்க அடி சில்லுக்க அடி சில்லுக்க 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 வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
வந்து இருவா.
கருப்பு கரை பட்டோடுத்து காடு எங்கு சுத்திருவா.
கருப்பு கர பட்டுடுத்து கடு எங்கு சுத்திருவா.
ஊதா கரை பட்டோடுத்து Ooru எங்கு சுத்திருவா.
ஊதா கர பட்டுடுத்து Ooru எங்கு சுத்திருவா.
Ooru எங்கு சுத்திருவா ஓடிருவா கங்கையில.
Ooru எங்கு சுத்திருவா ஓடிருவா கங்கையில.
வாடாம வழங்காம வளர்த்தனமா மாறு.
வாடாம வணங்காம வளர்த்தனமா மாறி.
நீ வையாரும் தண்ணியில பொரியத்த மாறு.
வையாத்து தண்ணியில பொரியம்மா மாறி.
அவ கோணாம கொணங்காம வளர்த்தனமா மாறு.
அடி கோணாம கொணங்காம வனத்தனமா மாறி.
குண்டாரும் தண்ணியில பொரியக்கா மாறு.
குண்டாரு தண்ணியில பொரியம்மா மாறி.
தானாகண்ணே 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 தானாகண்ணே.
ஏ தானானே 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 தானானே.
தானானே தன்னானே.
மல்லிய முன்னரும்பம் தானானே தானானே.
மல்லிகை முள்ளரும்பான் தானானே தன்னானே.
மல்லிய முன்னரும்பம் தானானே தானானே.
மலராத தாயாரும்பான் தனானே தன்னானே.
மலராத கயரும்பம் தானானே தானானே.
மலராத தாயாரும்பான் தனானே தன்னானே.